ஹாய் ஆல், இன்றைக்கி சூப்பரான பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அரிசி மாவு 2 கப் எடுத்து வச்சுக்கணும். வீட்டில் அரைச்சதுனாலும் பரவாயில்ல, இல்லை கடையில் வாங்கினதுனாலும் பரவாயில்ல. 2 கப் எடுத்து வச்சுட்டு 2 கப்பு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து தண்ணியை கொதிக்க வச்சுக்கணும். சூடான தண்ணியில் பிசைகிறப்ப தான் வந்து கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக இருக்கும். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம சாப்பிட்லாம். ஒரு கோல்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, வேறு ஏதோ கஷாயம் இதெல்லாம் குடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை வந்து செஞ்சு கொடுத்தோம்னா கோல்டுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து செஞ்சு பாருங்கள். இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதை வந்து நல்லா பெசரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஸ்பூனில் வந்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். ஏன்னா சூடாக இருக்கும். சூடாக நம்மளால் வந்து கையில் பிணைய முடியாது. அதனால் ஒரு ஸ்பூனோ இல்லை கரண்டியோ வச்சு நல்லா வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் சூடு லைட்டாக ஆறின பிறகு கை பொறுக்கிற சூடாக இருக்கும்போது அதை நம்ம வந்து நல்லா பரட்டி வச்சுக்கணும். அப்போ சைட் பை சைடு என்ன பண்ணணும் அப்படின்னா, வெல்லம் 2 கப்புக்கு ஒரு 1/4 கிலோ வெல்லம் எடுத்துக்கலாம். 1/4 கிலோ வெல்லம் எடுத்து நல்லா அதை வந்து நம்ம கரைச்சி அதை தனியாகவும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாகவே இதை வந்து ஆட் பண்ணி அதுக்கப்புறம் வடிகட்டிக்கலாம். எப்படியும் வந்து வெல்லத்தை வந்து வடிகட்டணும். அதில் கல் மண்ணெல்லாம் வந்து இருக்கும். இப்போ நம்ம அதை கொதிக்க வைக்கிற அந்த டயத்தில் வந்து இதை நம்ம பெசரி வச்சுருக்கோம் இல்லையா, கொஞ்சம் வேணும்னா நெய் வேணும்னாலும் எண்ணெய் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றி வந்து இதை நல்லா வந்து பெசரியணும். இதை பெசரி நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைகிட்டையும் கொடுத்து அதை உருட்ட சொல்லலாம். அவங்களுக்கும் வந்து ஜாலியாக அதை உருட்டுவாங்க, நமக்கும் வேலையான மாதிரி ஆகும். நானும் இந்த மாதிரி தான் இன்றைக்கி பண்ணினேன். அதை எடுத்து கொடுத்துட்டேன். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பால்ஸ் கொடுத்துட்டேன். அழகாக அவங்க வந்து உருட்டி கொடுத்துட்டாங்க. நான் ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இதை டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் கூட நம்ம பண்ணலாம். வேறு ஷேப்பு இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் கூட வந்து பண்ணி போடலாம். நல்லாயிருக்கும். எல்லாமே டேஸ்ட் வைஸ் வந்து எல்லாமே நல்லா ஒரே மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் வந்து அந்த ஷேப் பார்க்குறப்ப வந்து சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம வெல்லம் தண்ணி கொதிச்சிருச்சு. அதை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு அதை நான் காமிக்கலை. மறுபடியும் அந்த வெள்ளை தண்ணியை போட்டு கொதிக்கிறப்ப நம்ம உருட்டி வச்சுருந்த எல்லா பால்ஸையும் அதில் போட்டுக்கணும். இப்போ நம்ம அந்த சைடில் நம்ம சுக்கு, மிளகு, அப்புறம் சித்திரத்தை இது இருந்தால் நம்ம அதை பொடி பண்ணிக்கலாம். பொடிச்சு நல்லா வச்சுக்கணும். இந்த பொடி தான் நமக்கு வந்து கோல்டுக்கு வந்து நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். இதை நம்ம அந்த பால் கொழுக்கட்டையில் வந்து ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து வேகிற வரைக்கும் நல்லா இதை வந்து வேக விடணும். இது நியர்லி ஒரு 15 மினிட்ஸ் ஆகும் வேகிறதுக்கு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு சேமியா ஆட் பண்ணால் வந்து கொஞ்சம் திக்கனிங்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் இந்த டேஸ்ட்டுக்கும் அரோமாவுக்கும் வந்து ஏலக்காய், கார்டமம் அதை வந்து ஆட் பண்ணியாச்சு. நல்லா அதை பொடிச்சு நம்ம ஆட் பண்ணியாச்சு. சைட் பை சைடு அந்த மிளகு இதையும் ஆட் பண்ணியாச்சு. தேங்காய் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் தேங்காய் நம்ம எடுத்து சாப்பிட்றப்ப அந்த தேங்காவோட டேஸ்ட்டில் வந்து இதுவும் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்காக அதுவும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து திக்காயிரும். ஒவ்வொரு நேரம் வந்து திக்காகாமல் இருந்துச்சு அப்படின்னா மாவை கொஞ்சம் எடுத்து வச்சு அதை கரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ சூடான சூப்பரான பால் கொழுக்கட்டை தயாராக இருக்குது. இதை வந்து உங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு, வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. கோல்டெல்லாம் போயிடும். சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளை வரைக்கும் எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. கட்டாயம் இதை ட்ரை பண்ணுங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள் இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இது மோஸ்ட்டாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். Thanks for வாட்சிங். பபாய்.